வணக்கம் நண்பர்களே, நாம் போன வீடியோவில் கூறியது போல் ஆர்ஓவை வெறும் முப்பது ரூபாய் செலவில் பராமரித்தல் எப்படி என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த படத்தில் பார்த்தால் தெரியும், வீட்டு வாட்டர் டேப்பினிலிருந்து ஆர்ஓவிற்கு செல்லும் தண்ணீர் ஆர்ஓ ஸ்பன்னுக்கு முதலில் சென்று பின்னர் தான் ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையருக்குள் செல்லும். இந்த ஸ்பன் எதற்கு என்று நம்மில் பல பேருக்கு தெரிவதில்லை. நாம் பயன்படுத்தும் ஆர்ஓவின் பாதுகாப்பிற்கு இந்த ஸ்பன் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அந்த ஸ்பன்னினை முறையாக நாம் பராமரிப்பதில்லை. நாம் முறையாக மூன்று மாதத்திற்கு வெறும் முப்பது ரூபாய் செலவில் பராமரிக்கலாம். அப்படி தவறும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரத்தி ஐநூறு வரை நீங்கள் செலவழிக்க நேரிடலாம். ஸ்பன் அதனின் பராமரிப்பு முறைகள் பற்றி இனி பார்ப்போம். ஸ்பன்னில் அதிக டஸ்ட் வராமல் தடுக்க சிண்டெக்ஸ் டேங்கில் தண்ணீர் விழும்பொழுது ஆர்ஓவை அமர்த்தி வைக்க வேண்டும். சிண்டெக்ஸ் டேங்கில் தண்ணீர் விழும்பொழுது பார்த்தால் அதிகப்படியான மண் தூசி மிதந்து கொண்டிருக்கும். அப்போது நாம் ஆர்ஓவை ஆனில் வைத்தால் மிக விரைவில் ஸ்பன்னில் தூசி சேர்ந்துவிடும். இதை தவிர்ப்பதன் மூலம் ஸ்பன்னை பாதுகாக்கலாம். அதிக வெயில் அடிக்கும் போது ஆர்ஓவை ஆஃபில் வைப்பது மிக நல்லது. ஏனென்றால் வெயில் நேரங்களில் சிண்டெக்ஸ் டேங்கில் தண்ணீர் மிகவும் சூடானதாக இருக்கும். இந்த வெப்பத்தினை ஸ்பன் குறைக்கும் இந்த வேலையினை செய்கிறது. அதிக சூடான தண்ணீர் ஸ்பன்னில் படும்போது பாசம் போன்ற படலம் ஏற்படும். இந்த படலம் ஸ்பன்னினை மிக விரைவில் பாதிப்படைய செய்கிறது. ஸ்பன்னின் வேலை என்னவென்று பார்த்தால் குழாய் நீரில் வரும் மணல், தூசி, மண், ரஸ்ட் எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி மெமரைனை பாதுகாக்கிறது. ஸ்பன் இல்லை என்றால் மண், தூசி நேரடியாக சென்று மெமரைனை பழுதாக்கிவிடும். அப்படி பழுதாகிவிட்டால் உங்கள் ஆர்ஓவில் தண்ணீர் வராமல் இருக்கலாம், அல்லது நல்ல தண்ணீருக்கு பதிலாக உப்பு தண்ணீர் வரலாம். அப்படி இரண்டில் ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் நீங்கள் மெமரினை மாற்றும் நிலை ஏற்படும். மெமரினின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரத்தி ஐநூறு வரை வருவதற்கான வாய்ப்புள்ளது. பண்ணின் முக்கியமான வேலையானது மெமரைனை பாதுகாப்பதற்கான வேலையை செய்கிறது. ஸ்பன்னினை பயன்படுத்தும் முறை பற்றி பார்ப்போம். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ஸ்பன்னினை கண்டிப்பாக மாற்ற வேண்டும். இதன் விலை முப்பது ரூபாய் மட்டும்தான். ஸ்பன் ஹவுசிங் இந்த படத்தில் இருப்பது போன்ற உள்ளே தெரியும் ஸ்பன் ஹவுசிங் பயன்படுத்தலாம். இதனால் மூன்று மாதத்திற்குள் டஸ்ட் அதிகமானால் உங்களுக்கு உடனே தெரியும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை முறையாக ஸ்பன்னினை நீங்கள் மாற்றினால் உங்களது ஆர்ஓ பத்து வருடங்கள் வரை எந்த செலவுகளும் வராமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்க வீட்டு ஏசி, ஃப்ரிட்ஜ்.